இது Bony நியூஸின் உலக செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். தென்னிலங்கையில் அண்மை காலமாக தொடர்ச்சியாக நடைபெற்று வரும் துப்பாக்கி சூடுகளுக்கு பின்னணியில் அரசியல் குடும்பம். டேன் பிரியசாத் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பான போலீஸ் அறிக்கைகள் குறித்து கடுமையான விமர்சனங்கள். இந்தியாவை உலுக்கிய மீண்டும் ஒரு பயங்கரவாத தாக்குதல், 26 பேர் உயிரிழந்ததாக தகவல். கனடாவில் பொருளாதார நிச்சயமற்ற சூழ்நிலைகள் காரணமாக மக்கள் அத்தியாவசிய செலவுகளை குறைத்துள்ளதாக புதிய ஆய்வொன்றில் தெரிவிப்பு. லண்டன் நகரில் இயங்கிய தமிழ் உரிமையாளருக்கு சொந்தமான கடையின் உரிமம் ரத்து. தொடர்வன விரிவான செய்திகள். தென்னிலங்கையில் அண்மைக்காலமாக தொடர்ச்சியாக நடைபெற்று வரும் துப்பாக்கி சூடுகள் அச்சம் மற்றும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபடுவோர்க்கிடையிலான பழிவாங்கும் செயல்களில் இந்த சம்பவங்கள் இடம்பெற்று வருகின்றன என்று போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் மறுபுறத்தில் அரசியல் கொலைகளும் இடம்பெறுவதே சமூக ஆர்வலர்களின் கவலையாகும். அனுர அரசாங்கம் கடந்த ஆட்சியில் ஊழலில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என உறுதிபட தெரிவித்துள்ளது. இந்நிலையில் விசாரணைகள் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வரையிலானவர்களை சென்றடைந்துள்ளன. இதனால் முன்னாள் ஆட்சியாளர்களான ராஜபக்ஷ குடும்பம் பெரும் அச்சத்திற்குள் சிக்கியுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்தச் சூழலில் ராஜபக்ஷர்களுக்கு நெருக்கமான பல முக்கியமான நபர்கள் மர்மமாக சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள். பிப்ரவரி மாதம் நாமல் ராஜபக்ஷவுடன் நெருக்கமாக இருந்த அருண் விதானகமகே என்பவரும் அவரது இரு பிள்ளைகளும் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் அதற்கு முக்கிய உதாரணம். இப்போது டான் பிரியசாத் என்ற மற்றொரு முக்கிய நபர் நேற்றிரவு மீதொட்டுமுல்ல லக்சந்த செவன அடுக்குமாடி குடியிருப்பில் தங்கியிருந்த போது மர்ம நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். அவர் மீது ஏற்கனவே தமிழர் நிகழ்வுகளில் வன்முறை, இனவாத ஆதரவு, முஸ்லிம்கள் மீது தாக்குதல், போதைப் பொருள் கடத்தல் உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகள் நிலவி வந்தன. மேலும் 2022ஆம் ஆண்டு காலிமுகத்திடலில் நடைபெற்ற அரகல மக்கள் எழுச்சியின் மீது வன்முறை தாக்குதலை ராஜபக்ஷ உத்தரவுக்கு அமைய டான் பிரியசாத் நடத்தியதாக பல வீடியோ ஆதாரங்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் இவர் மீது விசாரணை தீவிரமாகி வந்த வேளையில் கொலை செய்யப்பட்டிருப்பது ராஜபக்சர்களின் அச்சத்திற்கு நேரடியான தொடர்பு இருக்கலாம் என கூறப்படுகிறது. முடிவில் தமக்கு எதிரான சாட்சிகளை அழிக்கும் நோக்கத்துடன் துப்பாக்கி சூடு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன என்பது சமூக அரசியல் நிலவரத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி வருகிறது.
இலங்கை அரசியல் ஆர்வலர் டேன் பிரியசாத் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பான போலீஸ் அறிக்கைகள் தற்போதைய அரசியல் சூழ்நிலையை மேலும் குழப்பம் ஏற்படுத்தும் வகையில் உள்ளதாக போலீஸ் திணைக்களம் மீது கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகிறது. டேன் பிரியசாத் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பான முதலாவது அறிவிப்பு நேற்று இரவு 10:35 மணிக்கு வெளியிடப்பட்டது. அதில் அவர் தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாகவும் உடல் பிணவறைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டது. இருப்பினும் அதே இரவில் சுமார் 15 நிமிடங்களுக்கு பிறகு வெளியிடப்பட்ட இரண்டாவது அறிவிப்பில் டேன் பிரியசாத் உயிருடன் உள்ளதாகவும் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெறுவதாகவும் கூறப்பட்டது. இந்த முரண்பாடான தகவல்களுக்கிடையில் இன்று காலை வெளியிடப்பட்ட மூன்றாவது அதிகாரப்பூர்வ அறிக்கையில் டேன் பிரியசாத் இறந்ததை உறுதி செய்துள்ளது போலீஸ் திணைக்களம். இந்த விளக்கங்களின் முரண்பாடுகள் பொதுமக்கள் மத்தியில் நிகழ்வுகளின் உண்மைத்தன்மையைப் பற்றி பெரும் சந்தேகங்களையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. சட்ட வல்லுநர்களும் மனித உரிமை அமைப்புகளும் போலீசாரின் தகவல்களை மீண்டும் மீண்டும் மாற்றும் நடவடிக்கையை கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். ஜம்மு காஷ்மீரில் உள்ள பஹால்காம் பகுதியில் சுற்றுலா பயணிகள் மீது பயங்கரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 26 பேர் உயிரிழந்ததாக தகவல்கள் உறுதியாகியுள்ளன. பிரபல சுற்றுலா தலமாக விளங்கும் பைசரன் மலைப்பாதையில் நேற்று மாலை ட்ரக்கிங் சென்ற சுற்றுலா பயணிகள் மீது இந்த திடீர் தாக்குதல் நடந்துள்ளது. இதில் இரு வெளிநாட்டு பயணிகள் உட்பட தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள் சிலரும் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. மேலும் ஏராளமானோர் படுகாயங்களுடன் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த பயங்கரவாத சம்பவத்திற்கு பாகிஸ்தானை தளமாகக் கொண்ட லஷ்கர் இ தொய்பாவின் நிழல் அமைப்பான ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் பொறுப்பேற்றுள்ளது. தாக்குதலுக்குப் பின்னர் இந்திய பாதுகாப்புப் படையினர் அந்த பகுதியில் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். இந்த தாக்குதலை கடந்த சில ஆண்டுகளில் பொதுமக்களை குறிவைத்து நடத்தப்பட்ட மிக மோசமான தாக்குதல்களில் ஒன்றாகும் என ஜம்மு காஷ்மீர் முதல்வர் உமர் அப்துல்லா வேதனையுடன் தெரிவித்தார். இதற்கிடையே 26 வயதான கடற்படை வீரர் வினய் தாக்குதலில் உயிரிழந்துள்ள செய்தி மேலும் மனதை உருக்கும் வகையில் இருக்கிறது. வெறும் 7 நாட்களுக்கு முன்னர் திருமணம் செய்து கொண்ட அவர் தனது மனைவியுடன் தேனிலவுக்காக பஹால்காமுக்கு வந்திருந்தார். துப்பாக்கிச் சூட்டில் கண்முன்னே கணவரை இழந்த அவரது மனைவியின் புகைப்படம் சமூக வலைத்தளங்களில் பரவி அனைவரையும் கண்கலங்க வைத்துள்ளது. மேலும் அமெரிக்க துணை அதிபர் ஜே.டி. வான்ஸ் இந்தியாவில் சுற்றுப்பயணமாக உள்ள நேரத்தில் நடந்த இந்த பயங்கரவாத சம்பவம் திட்டமிட்ட தாக்குதல் எனக் கருதப்படுகின்றது. இந்தியாவை உலுக்கிய இந்த தாக்குதலில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்க வாய்ப்பு இருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கனடாவில் பொருளாதார நிச்சயமற்ற சூழ்நிலைகள் தொடர்ந்தாலும் மக்கள் தனிப்பட்ட நிதி நிலைமையின் மீது நம்பிக்கை ஏற்படுத்தத் தொடங்கியுள்ளனர் என்று புதிய ஆய்வொன்று தெரிவிக்கிறது.
நிறுவனம் ஒன்று நடத்திய கருத்து கணிப்பின் அடிப்படையில் கருத்து வெளியிட்டவர்களில் சுமார் 75% பேர் தங்களது அத்தியாவசிய செலவுகளை குறைத்துள்ளதாக கூறியுள்ளனர். அமெரிக்காவின் வரி விதிப்பு, வட்டி விகித மாற்றங்கள் மற்றும் உலக பொருளாதார பாதிப்புகள் ஆகியவை இந்த முடிவுகளுக்கு காரணமாக கூறப்படுகிறது. முக்கிய பொருட்கள் மற்றும் நுகர்வுப் பொருட்கள் தொடர்பான கொள்வனவுகள் தற்போதைய சூழ்நிலை காரணமாக தாமதிக்கப்படுகின்றன என்றும், மக்கள் சிறப்பான திட்டமிடலுடன் செலவுகளை கட்டுப்படுத்தி வருகின்றனர் என்றும் ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வட்டி விகிதங்கள் இன்னும் பொதுமக்களுக்கு கவலையின் காரணியாகவே தொடர்கின்றன. இருந்தபோதிலும் சமீபத்திய வட்டி விகித குறைப்புகள் மக்களுக்கு செலவுப் போக்கில் சற்றே சுதந்திரத்தை வழங்கியுள்ளது என்று நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். மேலும் அமெரிக்காவின் வரிப்போர் நேரடி தாக்கம் கனடிய குடும்பங்களின் செலவுகளில் தற்போது அதிதீவிரமாக இல்லை என நிபுணர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். லண்டன் நகரில் இயங்கிய தமிழ் உரிமையாளருக்குச் சொந்தமான கோழிக்கடை சட்டவிரோத தொழிலாளர்கள் தொடர்ந்து பயன்படுத்தப்பட்டதால் அதன் வணிக உரிமம் ரத்து செய்யப்பட்டுள்ளது என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. 2023 ஏப்ரல் முதல் 2025 மார்ச் மாதம் வரையிலான காலப்பகுதியில் குறித்த கடை மீது 4 முறை உள்துறை குடிவரவு அமலாக்க அதிகாரிகள் சுற்றிவளைப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். ஒவ்வொரு முறையிலும் சட்டவிரோதமாக வேலை செய்தவர்களை கண்டுபிடித்துள்ளனர். மொத்தமாக 9 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் அனைவரும் சட்டப்படி பிரித்தானியாவில் வேலை செய்ய அனுமதிக்கப்படாதவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் யாரும் அகதி தஞ்சம் கோரவில்லை என்றும் அவர்கள் சட்டவிரோதமாக நுழைந்தவர்கள் எனவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடை உரிமையாளரான இலங்கை தமிழர் குடியேற்றச் சட்டங்களை மீறியதோடு தனது வணிக நடைமுறைகளை சட்டப்படியான முறையில் சீர் செய்யும் எண்ணமும் காணப்படவில்லை என உள்துறை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையின் பின்னணியில் பெருந்தொகை அபராதமும் குறித்த கடைக்கு விதிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானிய தொழிலாளர் சட்டங்களை மீறியதற்காக இந்த கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.